ttv dhinakaran கட்சி உங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்ற ஒரு
அதாவது தான் நான் சொல்றேன்ல, இன்னும் சில கட்சிகள் என்னுடைய கூட்டணியில் வந்து சேரும்.
சார், நேற்றுக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது அந்த கூட்டணி நிலவரங்கள் பத்தி பேசப்பட்டதா?
கூட்டணி நிலவரம் பற்றிலாம் பேசல, நான் தான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் நிலவுகின்ற அரசியல் சூழ்நிலை குறித்து கேட்டார். ஏன்னா அண்மையில அங்க வந்து இப்ப புதுக்கோட்டைக்கு வந்து வந்தார், அந்த யாத்ரா நிறைவு விழாக்காக வந்தார். அப்ப நாங்க போக முடியல. ஆனா எனக்கு வந்து சேலத்துல ஒரு மீட்டிங் இருந்தது, கள்ளக்குறிச்சியில மீட்டிங் இருந்தது. அப்ப சந்திக்கிறதா திட்டமிட்டிருந்தோம். ரெண்டு மீட்டிங் இருந்ததுனால நாங்க போய் அவர் சந்திக்க முடியல. அதனால இங்க சந்திச்சு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை கேட்டறிஞ்சோம்.
நேற்றுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாசுடன் வந்த கூட்டணி முடிவடைஞ்சது, சீட் ஷேரிங் எல்லாம் முடிவடைஞ்சது, சீட் எவ்வளவு அப்படின்றத பின்னாடி சொல்றேன்னு சொன்னீங்க. வேறையும் கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க பேசும்போது சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது?
அது அதை வந்து வெளிப்படையா எதுவும் சொல்ல முடியாது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி என்னோட இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் என்னுடைய கூட்டணியில் வந்து சேரும்.
அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி
அப்போ நாங்க தெளிவா சொல்லுவோம். அப்போ எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகுதான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும்.
சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவுல மீண்டும் இணைவது குறித்து நீங்கள் ஏதாவது முடிவெடுத்திருக்கீங்களா?
அப்படிப்பட்ட எண்ணம் நாங்க வந்து இது குறித்து பல முறை ஊடகத்தில் பத்திரிகையாளர் தெரிவிச்சுட்டேன்.
அவங்க வந்தா நீங்க சேர்த்துப்பீங்களா? ஏன்னா
மீண்டும் மீண்டும் அதை கிளற வேண்டாம், அங்க இடம் கிடையாது. ஏன் போகல, அதெல்லாம் எங்க படி தனிப்பட்ட விவரம். நான் இல்லைன்னா அதோட விட்டுருங்க.
இல்ல, பொதுவான ஒரு கருத்து, அவங்களெல்லாம் இணைத்தா அதிமுக ஒரு உறுதியான.
நாங்க யாவது அது அதிமுக வலிமையா இருக்குது. உங்களை போல ஊடக நம்மளும் பத்திரிகை அது பில்டப் பண்ணி பெருசா போட்டுட்டு இருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையா இருக்கின்ற காரணத்தினாலதான் 2021 75 இடங்கள் நாங்க பெற்றோம் கூட்டணி. வெறும் 2 லட்சம் ஓட்டுல, வெறும் 2 லட்சம் ஓட்டுல 43 தொகுதி இழந்துட்டோம். புரியுதுங்களா? பெரிய வித்தியாசம் இல்லை எங்களுக்கு, 3% வித்தியாசம் தான்.
ttv dhinakaran கட்சி உங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்ற ஒரு
அதாவது தான் நான் சொல்றேன்ல, ஏசியமா சொல்வதற்கு எதுவும் இல்லை. சில கட்சிகள் எங்களோட வரும், பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவோம். அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியாது. ஒவ்வொன்றாக சேர்கின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து நிச்சயமாக தகவல் தெரிவிக்கப்படும். நான் இப்ப வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, உடனே உங்களை எல்லாம் அழைச்சி பேட்டி கொடுத்தோம்ல.
ops வந்தா
ops சேர்வதற்கு வாய்ப்பில்லை. பல முறை சொல்லியாச்சு, வேல் பல முறை சொல்லிட்டு இருக்குது.
சப்போஸ் உங்க கூட்டணியில இல்ல
அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். பாத்தீங்கன்னா எங்களுடைய முதன் முதலாக ஹோட்டல் ITC grand சோலா முதல்ல எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை அங்க நடந்தது. அப்பதான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் நானும் இணைந்து பேட்டி கொடுத்தோம். அப்பொழுதே சொல்லிட்டார், உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்ட்டாரு.
இல்ல
அதப்படி தொடர்ந்து அப்படித்தான் இருக்கு
ops சசிகலா அவர்கள் கட்சியில இணையாவிட்டாலும் உங்க கூட்டணி இல்ல
சார். திருப்பி திருப்பி நீங்க கேட்ட பாருங்க, ஒரே வரி நீங்க அதுக்கு இங்க இடமில்லைன்னு ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு.
கூட்டணியில வருவது.
அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாவே அரைக்க வேண்டாம். இதோட 50 வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.